இன்னும் ஒரு கொடுப்பனவு சம்பந்தமான ஒரு காணொலியில் சந்தித்திருக்கின்றோம். குறிப்பாக முதலாம் தரத்திலிருந்து 11ஆம் தரம் வரைக்கும் கல்வி கற்கின்ற மாணவர்களுக்கு 3000 ரூபாய் காசும், 12ஆம் மற்றும் 13ஆம் தரங்களில் கல்வி கற்கின்ற மாணவர்களுக்கு 5000 ரூபாய் காசும் கிட்டத்தட்ட 12 மாதங்களுக்கு வழங்குவதற்கு தற்போது தீர்மானம் எடுக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக 2025 ஏப்ரல் மாதம் முதலாம் தேதியிலிருந்து இந்த கொடுப்பனவை கொடுப்பதற்கு தீர்மானங்கள் எடுத்திருப்பதாக சொல்லப்படுகிறது. எனவே இந்த முதலாம் ஆண்டிலிருந்து 11ஆம் தரம் வரைக்கும் யாருக்கு கொடுக்க போகிறாங்க, அதே நேரம் 12ஆம் தரம் 13ஆம் தரத்தில் கல்வி கற்கின்ற மாணவர்கள் யார் யாருக்கு இந்த கொடுப்பனவு மாதாந்தம் கிடைக்கப் போகிறது அப்படிங்கிற தகவலை முழுமையாக தரத்துக்கு தயாராக இருக்கிறேன். எனவே இந்த தகவல் பற்றி நீங்கள் அறிந்து கொள்ளணும் அப்படின்னு சொன்னால் தொடர்ச்சியாக இந்த காணொலியை பாருங்கள். இன்றைக்கு தான் நீங்கள் இந்த சேனலுக்குள்ளே வந்திருக்கீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கும் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள், யாருக்காவது பயனுள்ளதாக இருக்கும். காட்டு யானைகள் கிராமங்களுக்குள் நுழைவதால் பாதிப்பை எதிர்கொண்டுள்ள குடும்பங்களின் பிள்ளைகளுக்கு ஜனாதிபதி நிதியத்திடமிருந்து கல்விக்கான நிதியுதவி வழங்கப்பட போகிறது. குறிப்பாக காட்டு யானைகள் கிராமங்களுக்குள் நுழைவது அன்றாட நிகழ்வாக மாறியிருப்பதால் பாதிப்பை எதிர்கொண்டிருக்கும் குடும்பங்களில் உள்ள பிள்ளைகளின் கல்வி செயற்பாடுகளை தொடர்ச்சியாக முன்னெடுத்துச் செல்வதற்கான ஊக்குவிப்பாக நிதியுதவியை வழங்க ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் கூடிய ஜனாதிபதி நிதியத்தின் நிர்வாக சபை தீர்மானித்திருப்பதாகத்தான் அந்த செய்தி வந்திருக்கிறது. காட்டு யானைகள் கிராமங்களுக்குள் நுழைவதால் பாதிக்கப்பட்ட காயங்களுக்கு உள்ளாகியவர்கள் இருக்கின்ற குடும்பங்களுக்கு இதன்போது முன்னுரிமை அளிக்கப்பட்டு இந்த நிதியுதவி வழங்கப்பட போவதாக செய்திகள் வெளியாகி இருக்கிறது. காட்டு யானைகள் கிராமங்களுக்குள் நுழைவதால் சொத்து சேதங்களை எதிர்கொண்ட குடும்பங்களின் பிள்ளைகளும் இதற்காக விண்ணப்பிக்க முடியும் என்று சொல்லி அறிவித்திருக்கின்றார்கள். பிரதேச செயலாளரின் மேற்பார்வைக்கு அமைய நிதியுதவி தகுதியுடைய குடும்பமாக இருக்க வேண்டும் என்பதுடன் முதலாம் வகுப்பு தொடக்கம் காப்போத்த சாதாரண தரம் அல்லது காப்போத்த உயர்தரம் வரையில் கல்வி பயிலும் பிள்ளைகள் இருக்கின்ற குடும்பமாக இருப்பதும் இந்த நிதி உதவிக்கான தகுதியாக கருதப்படும் என்று சொல்லி அறிவிக்கப்பட்டிருக்கிறது. 2025 முதலாம் மாதம் முதலாம் தேதி அல்லது அதற்கு பின்னரான தினங்களில் காட்டு யானைகள் கிராமங்களுக்குள் நுழைந்த காரணத்தினால் பாதிக்கப்பட்ட குடும்பமாக இருக்க வேண்டும் என்று கூறப்பட்டிருக்கிறது. மேலும் தற்போதும் ஜனாதிபதி நிதியத்தினால் செயற்படுத்தப்படும் காப்போத்தர உயர்தர புலமைப்பரிசில் வேலை திட்டத்தின் பயனாளியாக இல்லாதிருப்பதும் தகுதியாக கருதப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலை திட்டத்தின் ஊடாக முதலாம் வகுப்பு முதல் 11ஆம் வகுப்பு வரையில் கல்வி பயிலும் தெரிவு செய்யப்பட்ட பிள்ளை ஒன்றுக்காக 3000 அடிப்படையில் அதிகபட்சமாக 12 மாத காலத்துக்கும், 12 மற்றும் 13ஆம் வகுப்புகளில் கல்வி கற்கும் மாணவர்களில் தெரிவு செய்யப்பட்டவர்களுக்கு 5000 அடிப்படையில் அதிகபட்சமாக 12 மாத காலத்துக்கும் 2025 ஏப்ரல் முதலாம் தேதி முதல் நிதியுதவி வழங்க எதிர்பார்க்கப்படுகிறது.
அதன்படி தமது பிரதேச செயலாளர் பிரிவுகளில் தகுதியை பூர்த்தி செய்த குடும்ப பிள்ளைகளின் தகவல்களை பெற்றுக்கொண்டு தமது தனிப்பட்ட மேற்பார்வை மற்றும் பரிந்துரையுடன் குறித்த விண்ணப்பங்களை தாமதமின்றி ஜனாதிபதி நிதியத்துக்கு அனுப்பி வைக்குமாறு அனைத்து பிரதேச செயலாளர்களுக்கும் இப்போது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே இந்த நிதியுதவிக்கான விண்ணப்பத்தை நீங்கள் பிரதேச செயலாளர் ஊடாக மாத்திரமே அனுப்ப முடியும். எனவே அப்போதுதான் பிரதேச செயலாளருக்கு தெரியும் உண்மையாக நீங்கள் இந்த காட்டு யானை பிரச்சனைகளால் பாதிக்கப்பட்டிருக்கீங்களா இல்லையா அப்படிங்கிறது. எனவே நீங்களும் காட்டு யானை பிரச்சனையால் பாதிக்கப்பட்டிருக்கீங்க அப்படின்னு சொன்னால் உங்களோட பிரதேச செயலாளரை நாடி நீங்களும் விண்ணப்பிக்கலாம் இந்த ஜனாதிபதி நிதியத்துக்கு. அல்லது காட்டு யானை பிரச்சனைகளால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களின் பிள்ளைகள் யாராவது இருந்தால் அவங்களுக்கு இந்த செய்தியை கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள் வாட்ஸ்அப் மூலமாக. யாராவது ஒருத்தர் பயன்பெறக்கூடியதாக இருக்கும். இப்படியான கொடுப்பனவுகள் தொடர்பான தகவல்களை அறிந்து கொள்ள மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம்.